அப்புறம் ஒரு டேக்லைன் ஒன்று படித்தேன், காசு கொடுத்து வாங்குற விஷயத்த காசு கொடுத்து வாங்கிடணும் அப்படிங்காங்க. நீங்கள் தேட்டருக்கு போறீங்க, படம் பார்க்க போறீங்க, டிக்கெட் வந்து காசு கொடுத்தா தான் கிடைப்பான், காசு கொடுத்து வாங்கிருங்க. நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறோம், காசு கொடுத்தா தான் கிடைக்கும், காசு கொடுத்து வாங்கிருக்கேங்க. காசு கொடுத்து வாங்க முடியாத விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் நீங்கன்னா டைமை செலவழிச்சு வாங்கணும் அப்படிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த லைன். அப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுங்கிறது காசு கொடுத்து வாங்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த இடத்துல நம்ம எதை செலவழிக்கணும்? டைமை செலவழிக்கணும். இப்போ குரூப் 2 இருக்குன்னா நம்ம டைமை செலவழிக்கணும். நான் நிறைய இடத்துல பார்ப்பேன், சில இடத்துல போய் பார்கெயின் பண்ணிட்டு இருப்போம். பார்கெயின்ல வேண்டாம், காசு கொடுத்து வாங்க போறோம், வாங்கிடுவோம். காசு கொடுத்து வாங்காத விஷயத்தை நம்ம எதை கொடுத்து வாங்க போறோம்? டைமை கொடுத்து வாங்க போறோம். வாழ்க்கையில முடியாதே கிடையாதுங்க. அப்ப எதனால நம்ம முடியும். அப்ப காசு கொடுத்து வாங்குற விஷயத்தை காசு கொடுத்து வாங்கிரு, காசு கொடுத்து வாங்க முடியாத விஷயத்தை என்ன செஞ்சீங்கன்னா டைமை கொடுத்து வாங்கிரு அப்படிங்கிறது தான். அப்புறம் ஃபோக்கஸ் தான். இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் குரூப் எல்லாம் எழுதிங்க, ஃபோக்கஸ் தான் மெயினுங்க, வேற எதுவுமே கிடையாது. நமக்கு ஒரு 2:30க்கு ஒரு சினிமா வச்சு நான் சில எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கேன், இதெல்லாம் கேட்டுக்கிடுங்க. 2:30க்கு ஒரு தேட்டரில் படம் பார்க்க போறோம், 2:15க்கு வீட்டுல இருந்து கிளம்புறோம். நம்ம ஃபோக்கஸ் என்ன இருக்கும்? படம் போட்டுருவானே அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ்ல எதையுமே கண்டுக்கிட மாட்டோம். ஒருத்தர் நில்லும்பான், பிறகு பார்ப்போம். ஏன்னா சிக்னல் இருந்தா கூட ஏதாவது பாஸ் பண்ணி ஓட பார்ப்போம். ஏன்னா ஃபோக்கஸ் ஃபுல்லா எனக்கு சினிமா பார்க்கறது தான், வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஃபோக்கஸ் பண்றவங்க எவன் சொல்றதையும் கேட்கக்கூடாது. நம்ம ஃபோக்கஸ் என்னதான்? எக்ஸாம் பாஸ் பண்றது தான். நீங்க இதில் ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா, நீங்க ஒரு கன்ஃபியூசபிள் ஸ்டேட்ல இருந்தா மட்டும் தான் அடுத்தவங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ண வருவாங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கும்போது யாருமே பண்ண முடியாதுங்க. ஒரு லெவலுக்கு அப்புறம் நம்ம சைக்கோன்னு சொல்லுவான், சொல்லிட்டு போறான். இவன் தேற மாட்டான்னு சொல்லுவான், சொல்லிட்டு போறான். நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம ஸ்ட்ராங்கா எப்போ இருப்போம்? நம்ம மேல எப்போ கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமா இருக்கோ அப்பதான் நம்ம என்ன இருப்போம்? ஸ்ட்ராங்கா இருப்போம். அந்த கான்ஃபிடன்ட் லெவல் அதிகரிக்கிறதுக்கு சில சப்ஜெக்டை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிடணும். ஆப்டிடியூடு, ஒரு ஜிஎஸ்ல 2-3 சப்ஜெக்ட், அப்பதான் அந்த ஃபீல்டில் சர்வை பண்ணுவீங்க. இல்லைன்னா நீங்க சர்வை பண்ண மாட்டீங்க. நான் ஸ்ட்ராங், நான் ஸ்ட்ராங்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க மட்டும் தான் நைட் சைடில் நிறைய பேர் படிச்சீங்க நீங்க சொன்னீங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்க போய் தான் உட்காந்து படிக்கிறீங்க. ஏன்னா அதனால நீங்க ஃபோக்கஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா கன்சிஸ்டன்சி. அதுதாங்க எல்லா ஃபீல்டும் அப்படிதான். நீங்க ஒரு வெத்தலை பாக்கு கடை வைங்களேன், அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை வெத்தலை பாக்கு கடையிலேயே போட்டுட்டு இருங்க, கண்டிப்பா பெரிய ஆளாயிருவீங்க. லாபத்தை வேற இடத்துல போட்டுறக்கூடாது. அப்ப கன்சிஸ்டன்சிங்கிறது எல்லா ஃபீல்டுக்கும் முக்கியம், நம்ம ஃபீல்டுக்கும் அதிக முக்கியம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எதுனாலுமே நம்ம நடக்கும். ஆள் மனசுல தேடணும், விடாமுயற்சியா இருக்கணும். காலையில எங்க வீட்டு மொட்டை மாடியில் கொஞ்சம் இது வச்சிருப்பேன், செடி வச்சிருப்பேன், தண்ணி ஊற்றிட்டே இருப்பேன். ஒரு 4-5 வீடு தள்ளி நிறைய புறா இருக்கும். அந்த புறா வளர்க்குறதுக்கு எனக்கு ஆசை கிடையாது, பூட்டி போட்டுலாம் வளர்க்குறதுக்கு எனக்கு ஆசை கிடையாது. அந்த புறாக்கு எப்படியா நம்ம இற வைக்கணும், அதை எப்படியா நம்ம சைடு இழுக்கணும்னு ஒரு ஆசை. அடுத்தவங்க புறா தான், அதனால மனசுல என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஆசை. அப்போ வந்து இற வாங்கி வச்சுட்டேன், ஒரு 5 கிலோ அதுக்குள்ள இற வச்சுட்டேன், ஒண்ணுமே வரல. காக்கா காக்கான்னு கொத்திட்டு போகுது. திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சேன். இப்போ எங்க வீட்டு காலையில் பார்த்தா ஒரு 150 புறா வரும். நம்ம எஃபோர்ட் நிப்பாட்டவே கூடாது. இது புரியறதுக்காண்டி உங்களுக்கு சொல்றேன். அப்போ கன்சிஸ்டன்சிங்கிறது ரொம்ப முக்கியம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. எல்லாருமே அந்த பொறுமைக்கு கிடைச்ச வெற்றி தான். அப்போ கன்சிஸ்டன்சிங்கிற கீயை வந்து விடவே கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டில் இப்போ சில வீட்டில் அம்மா அப்பா 2 பேரும் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த அந்த பையனுடைய அம்மாலாம் பார்த்தீங்கன்னா எமோஷனலாக ஆகல, ஸ்ட்ராங்காக கைத்தட்டி ரசிச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான லேடி அது. எங்க வீட்லையும் பார்த்தீங்கன்னா எங்க அப்பா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, எங்க அம்மா வந்து என்ன ஏசுவாங்க. அவர் சொன்னதெல்லாம் என்ன சொன்ன என்னன்னா, நான் பிஎஸ்சி அரியர் 26 அரியர், வீட்டில் சொல்ல மாட்டேன், பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லிடுவேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் யாரையும் நம்ம துன்புறுத்துறதே கிடையாது. எங்க அம்மா உடனே என்ன சொல்றாங்கன்னா பிஎட் சேர்ந்துரு அப்படிங்காங்க.
பிஎட் எப்படி சேர்ப்பான் அரியர் வச்சிருக்கவன? அதுக்காண்டி காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்தேன். கொஞ்ச நாள் பொழப்ப ஓட்டலாமே எனக்கு. அப்போ வந்து வீட்டை பொறுத்த வரைக்கும் யார் சைடு நமக்கு வெல் விஷனாக சப்போர்ட் பண்றாங்களோ அவங்ககிட்ட மட்டும் பேசிட்டு போயிட்டே இருக்கணும். அப்புறம் இன்னொரு பொண்ணு அழகா சொன்னாங்க, பாசிட்டிவிட்டி. நம்ம பாசிட்டிவிட்டியா இருந்தால் எல்லாமே பாசிட்டிவிட்டியா வந்துடும். நம்ம நெகட்டிவிட்டியா இருந்தால் தான் நெகட்டிவிட்டியா மாறும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுதான். சங்கிலின்னு ஒரு பையன் எஸ்எஸ்சிக்கு வந்து படிச்சுட்டு இருக்கான் தூத்துக்குடியில. நான் காலைல கார் எடுத்துட்டு திருநெல்வேலி கிளாஸ்க்கு போவோம் ஒரு 8:30க்கு. அந்த பையன் உட்காந்து படிச்சுட்டே இருப்பான். ரொம்ப நாள் அந்த இடத்துலயே பார்த்துட்டே இருப்பேன். That is consistency. அவனை பார்த்துட்டே இருப்பேன். திரும்ப அவனை பற்றி இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறேன். அந்த பையன் எப்படி படிப்பான்னு கேட்டோன்னா எல்லாரும் செம்மையாக படிப்பான் சார், மேக்ஸ் செம்மையாக போடுவான், ரீசனிங் செம்மையாக போடுவான், எல்லாமே பக்காவாக போடுவான். அப்போ ஏன் ரொம்ப நாள் அதில் உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்பேன். இல்லை சார் செம்மையாக போடுவான் சார், செம்மையாக பண்ணுவாங்கன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பையனை பார்த்துருவேன், செம்மையாக படிக்கணும் படிச்சுட்டு போயிட்டே இருப்பான். நவுலலாம் இல்லை, இடத்த விட்டு நவுலலாம் இல்லை, உட்காந்து நல்லா படிச்சுட்டான். ரொம்ப நாள் படிச்சுட்டு இருக்கான். ஒரு வருஷம் 2 வருஷம் உட்காந்து படிச்சுட்டு இருக்கான். ரொம்ப நாள் ஆயிட்டு. ஒரு நாள் அவன்கிட்ட நான் பேசணும் ஆசை, ஆனால் வேகமாக கிளம்பும்போது பேசல. ஒரு நாள் அவன்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிட்டேன். என்ன தம்பி படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அண்ணா சார் படிச்சுட்டுங்க சார், எக்ஸாம் நிறைய எழுதிட்டேன் சார், 200 எக்ஸாம் மேலே எழுதிட்டேன் சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சான். என்னதான் ப்ராப்ளம் உங்களுக்கு கிடைக்காதுக்கு என்னதான் ப்ராப்ளம்னு பார்க்கும்போது, சார் நான் பஸ்ஸில் பரீட்சை போனால் பஸ் டயர் வெடிச்சிடும் சார், லேபில் பரீட்சைக்கு போனால் கம்ப்யூட்டர் ஆஃப் ஆயிரும் சார். Full negativity. எனக்கே பக்குன்னு ஆகி போச்சு. ஒரு 2 ஸ்டெப் பின்னாடி கால் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கண்ணையே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருவேன். அவனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆயிட்டான். இப்போ ஊட்டியில தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்பாயின்மெண்ட் ஆயிட்டான். அந்த டிலே ஆனதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா நெகட்டிவிட்டி. அவனே ஒரு நாள் சொல்லிட்டாரு. இப்போ பாசிட்டிவிட்டியா இருக்கும்போது டிலே நடக்கிறது என்ன செஞ்சிடும், சீக்கிரமா நடந்துடும். ஆனால் நம்ம பேசக்கூடிய வார்த்தையிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டியா மட்டும் தான் இருக்கணும். அப்புறம் இந்த பேசுனவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் வச்சாங்க. ஒன்று வந்து என்ன பேரண்ட்ஸ், இன்னொன்று என்ன ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் ஆட்கள் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸை தான் ரொம்ப இது பண்ணாங்க, டிஸ்கஸ் பண்ணி படிச்சோம்பாங்க. இந்த ஃபீல்டில் ஃப்ரெண்ட்ஸை டெவலப் பண்ணிட்டே இருக்கணும். இது இதுக்குன்னு இல்லை, வேலைக்குன்னு இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடரும். வேற வேற டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, சப்போஸ் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ கனிமுருகன் சார் வந்து இப்போ ட்ரெஸரியில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவர் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கான்டாக்ட் அதை விட்டுறக்கூடாது, படிக்கிறதுக்கும் தேவை. அடுத்தாப்புல நம்ம என்ன பண்றோம்னா இதையும் விட்டுறக்கூடாது. அதனால துணிஞ்சு உட்காந்து படிங்க. அப்புறம் ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது என் ஃப்ரெண்டுக்கு நடந்த கதை. ஃப்ரெண்டு ஒருத்தன் உண்டு, நல்லா படிப்பான். அதாவது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ரெண்டே விஷயம் தான் தேவை, ஒன்றும் கிடையாது. ஸ்பீடாக இருக்கணும், அக்யூரஸியாக இருக்கணும், போடக்கூடிய ரைட்டாக இருக்கணும். ஸ்பீடும் வேணும், அக்யூரஸி வேணும். ஸ்பீடு குறைஞ்சிட்டுன்னு வச்சுங்களேன், நம்ம படிக்க நம்ம டிலே ஆயிரும். ரொம்ப நாள் இந்த ஃபீல்டை நம்ம நிலைச்சு நிற்கிறதுக்கே நமக்கு ஒரு ஸ்பீடு வேணும். ஸ்பீடு இல்லாமல் ஸ்பீடாக இருக்கிறவங்க பாருங்க, ஏதாட்டும் ஒரு ஃபீல்டை சாதிப்பாங்க. பிறகு நம்ம போடக்கூடியது வந்து அக்யூரஸியாக இருக்கும். அக்யூரஸினா போட்டது ரைட்டாக இருக்கும். செஞ்ச தப்ப திரும்ப செய்யக்கூடாது. இது காம்படிட்டிவ் ஃபீல்டும் கிடையாது, எல்லா ஃபீல்டுக்கும் அதான். ஒரு கோட் ஒன்று படித்தேன், செஞ்ச தப்ப திரும்ப திரும்ப ஒருத்தன் செய்யறான்னா பிச்சைக்காரன் ஆயிடுவானா. ஆனா புதுசு புதுசா தப்பு செய்யறான்னு வச்சுக்கோங்க, கோடீஸ்வரன் ஆயிடுவான். அப்ப நம்ம டெஸ்ட் போடும்போது கூட என்ன பண்ணலாம், புது தப்பு வரலாம். ஆனா ஏற்கனவே வந்த தப்ப திரும்ப விட்டுறக்கூடாது. இப்போ நல்லா பழைய கரெக்ஷன் பார்க்கணும். அப்போ நம்ம நாங்கள் படிக்கும்போது ஸ்டார்டிங்ல ஒரு 96ல படிச்சுட்டு இருக்கோம், பேங்க் எக்ஸாம் தான் படிச்சுட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தர் எங்களுக்கு சீனியர் ஒருத்தர் பயங்கரமா படிப்பார்.
அவர் பார்த்தா அப்படி பொறாமையாக இருக்கும். அவர் படிச்சுட்டு இருப்பார், பயங்கரமாக படிப்பார், நிறைய ஐடியாலாம் கொடுப்பார். அவர் வந்து சத்தியன்னு சொல்லிட்டு பிஓ எக்ஸாமுக்கு வந்து படிக்காரு. படிச்சுட்டு நல்லா பயங்கரமாக படிப்பார். ஒரு பயங்கரமான மோட்டிவேஷன். கனரா பேங்க்ல பிஓ கிடச்சிட்டு, கனரா பேங்க்ல பிஓ கிடச்சிட்டு, ஆனால் அந்த ஆர்டர் வர கொஞ்சம் டிலே ஆகுது. அப்போ என்ன சொன்னார்னா, அவர் கல்யாணம் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஃபிக்ஸ் பண்ண பிறகு அவருக்கு ஆர்டர் வருது. ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம்லாம் முடிஞ்சு 2 நாள் கழிச்சு அந்த கனரா பேங்க்ல இருந்து ஆர்டர் வருது. எல்லாருமே என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, பொண்ணு வந்த நேரம் வேலை கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் அவர் சொல்றாரு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், என்னம்மா எல்லாம் சேர்ந்து உட்காந்து படித்தேன், ஈஸியாக சொல்லிட்டு போறாங்களே அப்படிம்பாங்க. என்ன என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க. அதனால நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு கண்டிப்பாக நேரங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம படிக்கிறோம் அவ்வளோதான். நம்ம கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனால் உழைப்புங்கிறது கடவுள். உழைச்சிட்டே இருக்கும், நீங்க விட்டுறாதீங்க. பின்னாடி உள்ளவங்களுக்கும் வேலை கிடைக்கும். வாய்ப்பே, அதை வேலை கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இங்கே வந்துட்டே இருக்கணும். இப்போ யாராக இருந்தாலும் நான் என்ன சொல்லுவேன் கேட்டீங்கன்னா, படிக்கலாம்னு சொல்ல மாட்டேன். நீங்க வந்துட்டு இருந்தாவே போதும். ஒரு லெவலுக்கு அப்புறம் உனக்கு ஒரு ஸ்பிரிட் ஆஃப் எனர்ஜி கிடைக்கும், அது ஒன்று இழுத்துட்டு போயிடும். அந்த எனர்ஜி தான் வரணும். அதனால கண்டிப்பாக எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். ஃபீல்டோட நீங்க குரூப் பண்ண விட்டுறாதீங்க. அன்னைக்கு கூட அந்த பொண்ணு பேச நினைங்க, ஃபோனில் பேச நினைங்க சுயதாட்ட. இது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நடவடிக்கை எடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் வேற. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, குரூப் ஒன் ஒரு எய்மா வச்சுக்கிடுங்க. பாஸ் பண்ணினாலும் சரி, பாஸ் பண்ணலனாலும் சரி, குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதுங்க. போகும்போது நோட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போங்க, உட்காந்து எழுதுங்க. வார வாரம் வருவோம், வரும்போது உங்களை பாருங்க, விட்டுறாதீங்க. லைஃப் முக்கியம். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே டீச்சர்ஸ் டே. ஆக்சுவலாக எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நிறைய பேர் இதுக்காண்டி உழைச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக நான் எனக்குமே நிறைய அப்பாயின்மெண்ட் வந்தது காரணம் என்ன, அந்த டீச்சிங் பண்ணுறதுனால தான். நான் தான் சொல்லிட்டேன், ஆவரேஜ்னு சொல்லிட்டேன். எஜுகேஷனில் ஆவரேஜ் கொஞ்சம் மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் போடுவேன். முதல் டைம் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பை பயன்படுத்தணும். கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு உண்டு. அவங்க வந்து என்ன கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்க. எனக்கு பயம், என்னடா நம்ம டிகிரியே முடிக்காம அரைக்குறையாக முடிச்சிருக்கோம், கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னோடனே அவங்க அப்படியே சொல்லி கொடுக்காங்க. எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கலைங்க. திரும்ப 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 செஞ்சு பார்த்துட்டே இருக்கேன். மேக்ஸ் கிளாஸ் தான். திரும்ப ஒரு 20 நேரம் செஞ்சு பார்த்துருப்பேன். 20 பேருக்கு கூப்பிட்டு சொல்லி கொடுத்துருப்பேன். அவன் சொல்லி கொடுக்கும்போது கூட அந்த மனநிலை வந்து அவன் பார்த்துட்டே இருப்பேன். மறுநாள் கிளாஸ்க்கு போகும்போது தூங்கவே இல்லை. கிளாஸ் எடுத்துட்டு தூங்கிடுவோம்னு சொல்லிட்டு காலைல ஒரு 6:30க்கு கிளாஸ் போகிறேன். ஏன்னா அந்த ஆசிரியர் வேலை, நீங்களுமே இன்னொரு ஆளுக்கு டீச் பண்ணிட்டே இருக்கணும். செம்மையாக இருக்கும். அதுதான் ஒரு பையன் முதல் பேசும்போது சொன்னான், இந்த படிக்கிறது ஒரு போதை அப்படின்னு சொன்னான். படிக்கிறதும் போதை தான், டீச் பண்ணுறதும் ஒரு போதை தான். அப்போ காலையில் வந்து 6:30க்கு கிளாஸ், 2 மணி நேரம் கிளாஸ், ஒரு சாப்டர் கொடுத்துருக்காங்க. பயங்கர ப்ரிப்பரேஷன். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். கமலஹாசன் வந்து அவர் பொண்ணை வந்து முத முறையாக அந்த ஹேராம் படத்துக்கு பாடுறதுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போகும்போது அந்த பொண்ணை காலைல 4 மணிக்கு எழுப்பி விட்டாராம். எழுப்பி விட்டு பாட வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காராம். 4-5 தடவை ரவுண்டு. ஒரு கார்ல கூட்டு போகும்போதும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காராம். ஏகப்பட்டாட்ட உள்ள போய் பாட விட்டாரு. ஒரே ஷாட்ல அந்த பொண்ணு பாடி முடிச்சுட்டு அப்புறம் வெளியே வந்து ஒரு அந்த பேட்டி கொடுத்தாரு. எதுக்கு இவ்வளவு டார்ச்சர் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். முத தடவையே அந்த பொண்ணு வந்து டிஸ்குவாலிஃபை ஆகி அது இதாயிடக்கூடாது, அதனால எவ்வளவு தூரம் பயிற்சி பண்றோமோ நம்ம போய் என்ன செய்யலாம், ஸ்பாட்ல போய் கலக்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பார்த்தீங்கன்னா செம்மையா பார்த்தேன். காலைல 6 மணிக்கு 6:30க்கு கிளாஸ் ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். காலைல 6:30லேருந்து கிளாஸ் 9 மணி வரை இருந்தது. கிளாஸை முடிக்க கிளாப்பு.
டீச்சிங்க்கும் நமக்கும் இதே கிடையாது. ப்ராக்டிஸ், எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுமோ. கிளாப் தட்டுறாங்க, எல்லாருமே கை தட்டுறாங்க. என்னடா நமக்கு இப்படி ஒரு இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய எக்ஸாம் பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரே புக்கை திரும்ப திரும்ப படிக்க கஷ்டமா இருக்கும். ஆனால் அடுத்த ஆளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பாருங்க, எத்தனை தடவை வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். அப்போ உங்களுக்குள்ளே ஒரு டீம் வச்சுக்கிட்டு உட்காந்து படிச்சுட்டுங்க. குரூப் 1 விட்டுறாதீங்க. குரூப் 1 சம்மந்தமா என்ன உதவினாலும் கேளுங்க. ஏன்னா அங்கே இப்போ இது பண்ணுறோம், விட்டுறாதீங்க. குரூப் 1ங்கிறது ஒரு அல்டிமேட்டாக ஒரு கோல், அது ரீச் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். மீண்டும் வாழ்த்துக்கள். படிச்சுட்டு இருக்கோங்க, படிச்சுட்டே இருப்போம். ஏன்னா படிக்கிறத விடவே கூடாது. இல்லை ரெண்டு டைப் ஆஃப் ரிவிஷன் இருக்கு. ரிவிஷன் தான் முக்கியம். அதான் அவங்க இன்டெரக்டாக இங்கே படிக்கிற இங்கே பேசின எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் டெஸ்ட் பேஜ்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரிவிஷனில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ரிவிஷன் ஒன்று இருக்கு, பேசிவ் ரிவிஷன் ஒன்று இருக்கு. ஆக்டிவ் ரிவிஷன் என்ன கேட்டீங்கன்னா டெஸ்ட் போட்டு பார்க்குறது தான் ஆக்டிவ் ரிவிஷன். இந்த இடத்துக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறது. பேசிவ் ரிவிஷன் என்ன கேட்டீங்கன்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எடுத்து டெய்லி அதை பார்த்துட்டே இருக்கணும், அதையே நினைச்சிட்டு இருக்கணும். அது பேசிவ் ரிவிஷன். இந்த ரெண்டு ரிவிஷனுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். நோட்ஸையும் பார்க்கணும், ஆக்டிவாக வந்து என்ன செய்யணும், டெஸ்ட் போட்டுட்டு இருக்கணும். இதை நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு பொண்ணு அழகா சொன்னாங்க, டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். நான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்ல ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு டைமே இல்லைம்பாங்க. என்ன அப்போ என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து பேசுறாரு, அந்த வார்த்தை அதுக்கப்புறம் நான் சொல்லவே மாட்டேன். அப்போ அவர் என்கிட்ட கேட்கறாரு, என்னப்பா அடிக்கடி வரவே மாட்டேங்க அப்படின்னு கேட்காரு. அப்போ நான் சொல்றேன், சார் டைமே இல்லை சார் அப்படிங்க. டைம் இல்லையா அக்கறை இல்லையா அப்படின்னு கேட்டார். அது படக்கு நெஞ்சுக்குள்ள குத்திச்சு. நீங்க டைம் இல்லைங்கிற வார்த்தையை யாராட்ட சொல்லும்போது அக்கறை இல்லைன்னு நினைச்சு பாருங்க, அந்த டைம் இல்லைங்கிற வார்த்தை வரவே வராது. நான் சொல்லவே மாட்டேன் இப்போ. ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு டெஸ்ட் போட போறோம், போக டைம் இல்லைன்னா அந்த டெஸ்ட் மேல உங்களுக்கு மேல அக்கறை இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஆளை மீட் பண்ண போறீங்க, மீட் பண்ண உங்க நீங்க போகலன்னா அங்க டைம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு என்ன இல்லை, அக்கறை இல்லைன்னு. அப்ப அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்த முடியுமா? ஒருத்தர் போய் உன் மேல எனக்கு அக்கறை இல்லைன்னு சொன்னா நம்ம செவிட்டு வாக்கு அடிச்சிருவோம். அப்போ நமக்கு வந்து இந்த டைம் இல்லைங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தவே கூடாது. டைமை நம்ம மேனேஜ் பண்றது தான் முக்கியம். ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்பவுமே மார்னிங் அதை விட்டுறக்கூடாது. மார்னிங் டைம் வந்து நான் எப்பவுமே சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச டைம் மார்னிங் டைம் தான். ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நம்ம 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கலாம், 3 மணிக்கு எந்திரிச்சு படிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று கூட என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், மார்னிங் எந்திரிச்சு ஒரு 10 ஓ கிளாக் வரைக்கும் செம்மையா இருப்பேன், நான் சந்தோஷமா இருப்பேன். காலைல ஒரு 4ல இருந்து 10 ஓ கிளாக் வரைக்கும். அதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டான், அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை நம்ம காதுல ஓதி விட்டுறாங்க, நம்ம அதையே நினைச்சிட்டு அலைய வேண்டியது இருக்கு அப்படின்னு. அதனால மார்னிங் டைம் வந்து டிஸ்டர்பன்ஸே இருக்காது, நல்லா உட்காந்து படிக்கலாம். அந்த டைம் நீங்க விட்டுறாதீங்க. அடுத்த தடவை வெற்றி அடையறதுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப உழைப்பு, இந்த உழைப்பு நானும் அனுபவிச்சனால சொல்றேன். இந்த உழைப்புக்கு வந்து யாருமே அதை பங்கு போடல. நீங்க எல்லாருமே உங்க உழைப்பு ஃபுல்லாக இன்னொரு ஆள் கொடுத்துட்டீங்க. அதனால இந்த உழைப்புக்கு மிகப்பெரிய சல்யூட், வாழ்த்துக்கள். Thank you.